கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நாம பார்த்தீங்கன்னா சிறப்புமிக்க வியாழன் வெள்ளி நாட்களை அடைந்து விட்டோம். வாரத்தில் வைத்து ரொம்ப தலை சிறந்த நாட்களாக இருக்குது. இந்த நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய விஷயங்களை வந்து கவனித்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் வந்து என்ன பண்ணிடுறாங்க, இந்த நாட்களுடைய பாக்கியங்களை எல்லாம் தவற விட்டுறாங்க. இந்த நாட்கள் வந்து வாரத்துல இருக்கக்கூடிய மற்ற நாட்களை விட தனித்துவமான நாட்களாக இருக்கு. வியாழக்கிழமை வந்த உடனே வெள்ளிக்கிழமைக்கான ப்ரிப்பரேஷனோட நீங்க தயாராக ஆரம்பிச்சிடணும். வியாழக்கிழமையே வந்து பாத்தீங்கன்னா அதனாலதான் அல்லாஹ் நமக்கு ஒரு மாபெரும் ஒரு சிறப்பை கொடுத்திருக்கான். அந்த சிறப்பு தான் அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய, இன்னும் அல்லாஹ் நம்முடைய அமல்களை பார்க்கக்கூடிய நாளாக அல்லாஹ் ஆக்கியிருக்கான். இன்றைய நாள் வரும்போதே ஒரு மனிதன் தன்னுடைய அமல்களை சரி செய்து கொண்டான், இன்னும் வந்து அதிகமாக்கி கொண்டான் அப்படின்னு பார்த்தா வெற்றியுள்ள அடியானாக மாறுவான். ஏன்னா நமக்கு ஒரு வாரத்துடைய அனைத்து விஷயத்தையும் கொண்டு வந்து அல்லாஹ் ஜும்மா நாள்ல சிறப்பாக்கி வைத்து அதுல நமக்கு நிறைய பொக்கிஷங்களை வைத்திருக்கான். இந்த நாட்கள் வந்துட்டாவே அமல்களுக்கான நாளுன்னு சொல்லிட்டு நீங்க வந்து உங்களுடைய வாழ்நாட்கள்ல எப்போதும் ஒதுக்கி வைத்து அமல்கள் செய்துவாங்க. அதுல ரொம்ப தலை சிறந்த வார்த்தைகளை நான் இன்னைக்கு கற்றுத்தரேன். இன்ஷா அல்லாஹ் அதை நீங்க வியாழன் வெள்ளி நாட்கள்ல எப்போதுமே வளமையாக ஓதிவாங்க. எல்லா நாட்களுமே நம்ம ஓதக்கூடிய இபாதத்துகள் இருக்குது, சிறந்தது இருக்குது. அதுலயும் வந்து சிறப்பான நாட்கள் வரும்போது இன்னும் பிரத்யேகமாக அதை எடுத்து ஓதுவது நமக்கு இன்னும் அதிக பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. நம்மளுடைய நிலைமையே மாற மாட்டேங்குது, என்னதான் செய்யுது, எத்தனை தடவை எதை செஞ்சாலும் மாறவே மாட்டேங்குது, நம்ம திரும்ப திரும்ப அதே கஷ்டமே வந்துட்டே இருக்கே, நமக்கு ஒரு மாற்றமே வாழ்க்கையில வராதான்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் கொண்டு வரக்கூடிய வாரமாக இது அமையறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. நீங்க அதற்கு அமல்கள் மேல வந்து கவனம் செலுத்துங்க. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் ஒரு மூணு விஷயம் சொல்லித்தரேன். அந்த மூன்று வார்த்தைகளுமே பாத்தீங்கன்னா ரொம்ப சிறந்த வார்த்தைகள்னு சொல்லலாம். ரொம்ப அழகிய வார்த்தைகள். நேரம் இல்லை, அமல் செய்ய முடியல, என்னால வந்து நன்மையில வந்து அதிகமா ஈடுபட முடியல, குடும்ப வேலைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து என்ன பண்ணிடுறாங்க, அமல் செய்யாம ஸ்கிப் பண்ணிடுறாங்க. அவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப சிறந்தது. ஏன்னா இது நன்மையில தலையாய நன்மையை கொண்டுள்ளதாக இருக்குது. இதை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் கமெண்ட்ல துவா செய்ய சொல்றீங்க. அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததிலையும் சிறந்ததை தருவானாக. நான் உங்களுக்காக துவா செய்து கொண்டுதான் இருக்கிறேன். நீங்களும் எனக்காக துவா செய்து கொள்ளுங்க. இன்னைக்கு நம்ம மூன்று வார்த்தைகள் பார்க்க போறோம்னு சொன்னோம். ஒரு மூன்று வரி மாதிரி இருக்கும். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுவை புகழக்கூடிய நினைவுறுத்தக்கூடிய திக்ருகளாக தான் இருக்கும். அந்த மூணுல முதல் ஒண்ணு பாத்தீங்கன்னா அல்லாஹ் பிரத்யேகமாக தேர்ந்தெடுத்து கொண்ட ஒரு வார்த்தையாக இருக்கு. அதாவது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து படைப்பினங்களும், வானத்துல பூமியில இருக்கக்கூடிய அனைத்து படைப்பினங்களும், மலக்குமார்களும், இன்னும் ஜின்களும், இன்னும் மனிதர்களும், விலங்குகளும், செடிகளும், எல்லா உயிரினங்களும் தன்னை இதை கூறி புகழ வேண்டும் என்று அல்லாஹ் ஆசைப்படுகிறான். அப்படி ஒரு வார்த்தை இருக்கு. அந்த வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள்கிட்ட ஆர்வம் ஊட்டுறக்காக சொன்னாங்களாமா, அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்த வார்த்தை எதுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. யா ரசூலுல்லாஹ் எங்களுக்கு தெரியாதே சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை தான் சொல்லித்தராங்க. அது மட்டும் இல்ல, நம்ம பேசக்கூடிய ஆயுள் முழுவதும் நம்ம எத்தனையோ வார்த்தைகள் பேசுறோம், தொழுகிறோம், ஓதுறோம், குர்ஆன் ஓதுறோம், அது இல்லாம நிறைய பேசிட்டு இருக்கோம். அந்த வார்த்தைகள்லயே அல்லாஹ் நேசிக்கக்கூடிய வார்த்தைன்னா இந்த வார்த்தை தான் சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த வார்த்தை தான் சுபஹானல்லாஹி அலீமி வபிஹம்திஹி. அல்லாஹு பரிசுத்தமானவன், புகழனைத்தும் அல்லாஹுவிற்கே உரியதுன்னு அர்த்தம். அதாவது இப்ப நமக்கு ஒரு விஷயத்த வந்து யாராவது பிடிச்ச மாதிரி செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு நம்ம திரும்பி பிடிச்ச மாதிரி ஏதாவது செய்வோம். அல்லாஹ் இடத்துல நம்ம துவா கேட்கிறோம், கபூல் ஆகணும், எனக்கு இதெல்லாம் வந்து நிறைவேற்றி கூட நம்ம கேட்கிறோம். ஆனா அல்லாஹிற்கு பிடிச்சதை சொல்லி நம்ம கேட்கிறோமா? அதை தான் நம்ம என்ன பண்ணணும், அதற்கு தான் இந்த வார்த்தையை நீங்க பயன்படுத்தணும். இதை நீங்க ஓதும் போது உங்களுக்கு நன்மையிலையும் மிகுதமானதை அல்லாஹ் கொடுக்குறான். ஏன்னா இது மீஜான் தராசுலையும் கனமானதா இருக்கு, பாவங்கள் அனைத்தையும் போக்கக்கூடியதாக இருக்கு, அமல்கள் உயர்த்தக்கூடிய வேலைக்கிழமையினால அமல்களை கனமாக்கக்கூடியதாக இருக்கு, அல்லாஹிற்கு பிடித்தமானதா இருக்கு. அப்ப அல்லாஹுடைய பார்வை நம்ம மேல திரும்பும், அவனுடைய கருணை நமக்கு கிடைக்கும். அதுல ஒரு வார்த்தையை சேர்த்து ஓதிக்கணும். அதுதான் அஸ்தோஃபிருல்லாஹ வாத்தூபு இலேஹி. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ் நான் பாவம் பண்ணியிருக்கேன், என்னை மன்னிச்சுட்டு நான் உன் பக்கமே திரும்பி வரேன் அப்படிங்கக்கூடிய அர்த்தம். அதாவது நம்ம வந்து சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி எப்படி வந்து நம்ம சிறப்பானது அல்லாஹிற்கு பிடித்ததுன்னு சொல்றோமோ அதே மாதிரி இஸ்திகஃபார் ஓதுவதும் அல்லாஹிற்கு மிகவும் பிடித்தமானது. நம்ம தனித்தனியா ஓதிக்கலாம், ஆனா நம்ம நிறைய சொல்றதை விடவும் இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சேர்த்தி ஓதும் போது என்ன ஆகும்னா, நம்ம ஒரே வரியிலேயே நம்ம ஓதும் போது நமக்கு சிரமம் தெரியாமல் ஓதுறதுக்கு ஈஸியா இருக்கும். அப்ப நீங்க முதல்ல என்ன ஓதிக்கணும்னா சுபஹானல்லாஹி அலீமி வபிஹம்திஹி அஸ்தோஃபிருல்லாஹ வாத்தூபி இலைஹி அப்படிங்கிறத நீங்க முதல்ல ஓதிக்கோங்க. இதுல அல்லாஹ்வை திருப்தியும் படுத்திடலாம், அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பும் பெற்று இந்த நாள்ல நம்ம செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான இரண்டு விஷயத்தையுமே நம்ம இந்த ஒரு முதல்ல வந்து நம்ம பெற்றுக்கொள்றோம். இப்ப நம்ம அடுத்து இன்னும் ரெண்டு திக்ரு இருக்கு, அதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்ப நம்ம இதை கேட்டிருக்கோம், கேட்ட கையோடவே ஒரு பத்து முறை ஓதணும். ஏன்னா இது அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய சிறப்பான நாளா இருக்கு. இதை நம்ம விட்டுட்டு போய் எப்ப செய்ய போறோம்? அதனால கையோடு நம்ம ஃபர்ஸ்ட் இதை ஓதிட்டு அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு இருக்கு, அதையும் நம்ம பார்த்துக்கலாம். என்னோட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. சுபஹானல்லாஹி அலீமி வபிஹம்திஹி அஸ்தோஃபிருல்லாஹ வாத்தூபு இலைஹி. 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 இப்போ இதை ஓதிட்டோம். அடுத்து இரண்டாவது இரண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹுவிற்கு மிக மிக பிடித்த வார்த்தைன்னு நம்ம முதல் சொன்னோமா. இந்த இரண்டாவது திக்ருக்கு என்ன சிறப்பு இருக்குன்னு பார்த்தா, அல்லாஹு ஐந்து பொக்கிஷங்களை அடக்கிய ஒரு திக்ராக இருக்கு. அதாவது இது ஒரு வரி தான், ஆனா இதுல தனித்தனி வார்த்தைக்கும் தனித்தனி சிறப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அருளி இருக்காங்க. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா சஹாபாக்களுக்கு, தங்களுடைய குடும்பத்துக்கு இதை நபி அவர்கள் பல கட்டத்துல வலியுறுத்தி இருக்காங்க. அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையில எந்திரிச்சதுல இருந்து இரவு படுக்கிற வரையும் இதை வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு கட்டங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு எட்டு முறைகளுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா இந்த திக்ரை ஓதிக்கொண்டே இருப்பாங்களாமா. ஷைத்தான் இந்த திக்ரை தான் நம்மளை ஓத விடாம தடுக்கிறதுக்காக ரொம்ப முயற்சி பண்ணுவானா. ஏன்னு பாத்தீங்கன்னா அல்லாஹ் வந்து இந்த பூமியை ஒரு கொசுவுடைய ரக்கை அளவுக்கு கூட விரும்ப மாட்டானாமா. ஆனா இந்த திக்ரை ஆனா இந்த திக்ரை இந்த பூமியை விட விரும்புவானாமா. சுபஹானல்லாஹ், அவ்வளவு சிறப்பு மிக்க அந்த திக்ரை நம்ம ஓதக்கூடாதுன்னு சைத்தான் தடுக்கிறது எந்த திக்ரு தெரியுங்களா? அதுதான் நாம வந்து தொழுகைக்கு பின்னாடி ஓதி வர வேண்டிய சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய தஹ்மீத், தஹ்லீல், தஸ்பீஹ், தக்பீர் இந்த நான்கும் அடங்கிய இந்த திக்ரை தான் வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப சிறந்த திக்ராக இருக்குது, அதிக பலனை தரக்கூடியதாக இருக்குது. ஒரு மனிதன் இந்த திக்ரை நான்கையும் பத்து முறை ஓதிவிட்டு ஒரு துவாவை கேட்டால் அந்த துவாவை அல்லாஹ் மறுக்காமல் கபூல் செய்யறான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பு கொடுத்த திக்ரா இருக்கு. சொல்லுங்க, இந்த திக்ரு உங்களுக்கு தெரியாதா? எல்லாருக்குமே தெரிஞ்ச திக்ரு. ஆனா இதை நம்ம ஒவ்வொரு தடவையும் பத்து முறை ஓதிட்டு தான் நம்ம துவா செய்யறோமான்னு பார்த்தா கிடையாது. இன்னும் வந்து இந்த திக்ருக்கு தான் சைத்தான் அவ்வளோ தடுங்கல் செய்யறானா. காரணம் என்னன்னா, எல்லா திக்ருமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா தொழுகைக்கு பின்னாடி இதை ஓதுங்க அதை ஓதுங்கன்ட்டு மற்ற எந்த திக்ருக்குமே தனியா எந்த ஒரு சிறப்புமோ இல்லை வந்து ஒரு குறிப்பிட்டு நபி அவர்கள் ஓதுனாங்கன்னு வந்திருக்கவே வந்திருக்காது. ஹதீஸ் முழுவதும் எடுத்து பாருங்க, நபி அவர்கள் வந்து குறிப்பிட்டு ஓதிய திக்ருன்னு சொல்லிட்டு தொழுகைக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா இந்த ஒரு திக்ரு மட்டும்தான். இரவு படுக்கும்போது ஓதுன திக்ரு இந்த ஒரு திக்ரு மட்டும்தான். காலையில ஃபஜ்ருக்கு பின்னாடி ஓதுன திக்ரு இந்த ஒரு திக்ரு மட்டும்தான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இது எல்லா நேரத்திலையும் எல்லா நிலையிலையும் நபி அவர்களோடு வாழ்க்கையில பின்னி பிணைந்து இருந்த திக்ராக இருக்கு. ஆனா இதை தான் சைத்தான் நம்மளே அதிகமா ஓதக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடுங்கல் செஞ்சுடுவோம். அதையெல்லாம் விட்டு போட்டு நம்ம வேற ஏதாவது ஒண்ணு ஸ்பெஷலா கிடைக்குமான்னு தேடி போயிட்டு இருப்போம். ஆனா கடைசியில பார்த்தா இருக்கிற சிறப்பான ஒரு விஷயத்தையும் நம்ம செய்யாம இருப்போம். அதனால இந்த திக்ரை நீங்க என்ன பண்ணுங்க, அதிகமாக ஓதிக்கோங்க. குறைந்தது பத்து முறையாவது நம்ம ஓதிக்கணும். இப்ப கையோடு முதல்ல நம்ம பத்து முறை ஓதிக்கலாம். இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் தனித்தனி சிறப்புகள் தனித்தனி சஹீஹான அறிவிப்புல நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதெல்லாம் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பழைய வீடியோக்களே பார்த்திருக்கோம். அதெல்லாம் நமக்கு வந்து ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா வானம் பூமிக்கு இடையில் உள்ள அளவுக்கு நன்மையை தரக்கூடியதாக இருக்கு. இன்னொன்று பாத்தீங்கன்னா நமக்கு ஆயிரம் நன்மைகளும் ஆயிரம் பாவங்களையும் ஆயிரம் பாவங்களையும் மன்னிக்க வைக்கக்கூடியதா இருக்கு. இன்னொன்று பாத்தீங்கன்னா நமக்கு மீஜான் தரசுல கனமுள்ளதாக இருக்கு. இன்னொன்று பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்ணியத்தை உயர்த்தக்கூடியதாக இருக்கு. அந்த மாதிரி இந்த நாலுக்குமே நாலு சிறப்பு இருக்குது. அது இல்லாம இன்னும் ஏராளமான பலன்களை நமக்கு தரக்கூடியதாக இருக்குது. அதை இப்ப நம்ம கையோடு ஒரு பத்து முறை ஓதிக்கலாம். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். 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 சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், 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 சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது மூன்றாவது என்ன தெரியுங்களா? அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய பொக்கிஷத்திலிருந்து நமக்கு கிடைத்த ஒரு திக்ராக இருக்கு. எல்லாத்துக்கும் மேல நமக்கு நிறைய பிரச்சனைகள் எதனால வருது தெரியுங்களா? கந்திஷ்டினாலதான் வருது. நிறைய பேர் நம்மளை பார்த்து பொறாமப்படுவாங்க, போட்டி போடுவாங்க, ஏதாவது கெடுதல் நினைப்பாங்க. அதனாலேயே நமக்கு கண்ணு பட்டு என்ன ஆயிரும்னு பாத்தீங்கன்னா நமக்கு நடக்க வேண்டிய நல்லதெல்லாம் நடக்காது. அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா கெட்டதா நடந்துட்டே இருக்கும். நல்லா தான் இருந்தேன், இப்ப என்ன ஆச்சுன்னே தெரியல, என்னால முடியலப்பா, அந்த அளவுக்கு வந்து உடம்பு சரியாம போயிட்டே இருக்குது, ஏதாவது ஒரு நெருக்கடி வந்துருது, நிம்மதியே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கெல்லாம் காரணம் பாத்தீங்கன்னா நமக்கு மேல படக்கூடிய கந்திஷ்டியாக இருக்கு. அதை போக்குறதுக்கு இந்த திக்ரு ரொம்ப சிறந்தது. அதை எதுக்கு நம்ம இன்னைக்கு சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எத்தனையோ துவாக்கள் வந்து கேட்டுட்டு இருக்கோமே, அந்த துவாக்கள் கபுலாகாம இருக்கிறதுக்கு காரணம் கூட அந்த கந்திஷ்டியாகத்தான் இருக்கும். நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் பாருங்க, அந்த கஷ்டத்துக்கு காரணமும் அந்த கந்திஷ்டியா இருக்கும். அப்ப அந்த கஷ்டத்தை கழிச்சு நமக்கு அந்த துவாவை வந்து கபுல் செய்ய வைக்கிறதுக்கு இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறந்ததாக இருக்கும். அந்த திக்ரு தான் மாஷா அல்லாஹு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி அப்படின்னு சொல்லக்கூடிய திக்ரு. இதுல இருக்கக்கூடிய அந்த மாஷா அல்லாங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கந்திஷ்டியை கழிக்கக்கூடியதா இருக்கு. அது எல்லாத்துக்கும் மேல அதோட சேர்ந்து அதோட சேர்ந்து நம்ம லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி ஓதனம்னா அது வந்து சொர்க்கத்துடைய புதையலிருந்து நமக்கு கிடைத்ததாகவும் இருக்கு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா யாருடைய தீங்காக இருந்தாலும் அது உங்களை ஒன்றும் செய்யாது, அல்லாஹுடைய நாட்டமின்றி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அர்த்தம் கொண்டதாக இருக்கு. அதனால அதை ஓதும் போது நம்முடைய கந்திஷ்டியும் போய் நம்மளை பிடிச்ச துன்பம் துயரம் போகிறதுக்கும் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வந்து ரொம்ப சிறந்தது. அப்ப கவலை, துன்பம், துயரம், கந்திஷ்டின்னு அனைத்தையும் போக்கி நமக்கு எதெல்லாம் தடுங்களா இருக்கோ அந்த தடுங்களை எல்லாம் நீக்கி விட்டுரும். நீக்கி விட்டு நமக்கு வெற்றியை தரும். இப்ப இதை பத்து முறை ஓதிக்கலாம். மாஷா அல்லாஹு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி, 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 மாஷா அல்லாஹு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. அல்ஹம்துலில்லாஹ். இந்த மூணையும் வந்து நீங்க ஓதிக்கொள்ளுங்க. இது ரொம்பவே எளிமையானதாகவும் தெரிஞ்சதாகவும் இருந்தாலும் சரி, உங்களுக்கு அதிக பலனை இது ஒன்றே கொடுக்குங்கும்போது இதை விட்டு நம்ம நிறைய சிரமமான விஷயங்களை சொல்றதை விட இது சிறந்ததா இருக்கும்னு சொல்லி தான் நம்ம இதை நினைவுபடுத்தியிருக்கோம். இதை நீங்க வியாழன் வெள்ளி இரண்டு நாட்களுமே ஓதிக்கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.